இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு தேவன் நம்மளோட பேச போற ஒரு அழகான தலைப்பு, தேவனோடு சஞ்சரிப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த ஆசை இருக்கு, ஆண்டவரோடு கூட இருக்கணும், ஆண்டவரோட சஞ்சரிக்கணும். பரிசுத்த வேதாகமத்துல யார் ஆண்டவரோடு கூட நடந்தாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவருக்கு பிரியமானது எது, அவரோட எப்படி சஞ்சரிக்க முடியுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி மூன்று வரை.
ஏனோக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம்.
இந்த ஏனோக்கு மெத்தூசலாவை அறுபத்தி ஐந்து வயதுல பெற்றெடுத்து அதற்கு பிறகு முன்னூறு வருடம் தேவனோடு கூட சஞ்சரித்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றார். இவர் ஒரு சன்னியாசி வாழ்க்கை வாழல, ஒரு குடும்பஸ்தனாய் இருந்தாலும் தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியும்னு சொல்லி வாழ்ந்து காட்டினவர். இன்னைக்கு அநேகர் நம்ம நினைக்கிறோம், நான் ஆண்டவரோடு இருக்கணும்னு ஆசை, ஆனா என்னோட குடும்ப வாழ்க்கை தான் அதுக்கு தடையா இருக்குது, என் குடும்பத்தை விட்டுட்டு போய் ஆண்டவரோட இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். தேவஜனமே, இந்த குடும்பமே கர்த்தரால ஏற்படுத்தப்பட்டதுதான். மல்கியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, தேவன் எதற்காக ஒரு குடும்பத்தை இணைக்கிறார்னு சொன்னா, தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறுவதற்காகத்தான். நம்ம குடும்பத்துல இருந்தாலும் கணவனோட அல்லது மனைவியோட பிள்ளைகளோட தேவனுக்கு உகந்த பிரியமான வாழ்க்கையை வாழ முடியும். ரெண்டாவது காரியம், ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வருஷம்னு சொல்லி வாசிச்சோம். ஒரு வருடத்துக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கிறது. இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கும் பொழுது ஒரு பூரணத்தை குறிக்கிறதா இருக்கு. நம்ம வாழுகிற இந்த பூமி இப்ப தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருவதற்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்பம், துன்பம், போராட்டம் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டங்களவே அவன் சுற்றி சுற்றி வருகிறான். ஆனா அந்த மனிதன் இந்த போராட்டமா இருந்தாலும் இன்பமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் தன் வாழ்க்கையில நீதியின் சூரியனாகிய கர்த்தரை பிரதானமா வைத்து அவன் வாழ்க்கை இருக்குன்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கையிலையும் ஏனோக்கு போல ஆண்டவரோட சஞ்சரிக்க முடியும். மூன்றாவது காரியம், விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டார். எபிரேயரின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
இந்த பதினோராவது அதிகாரத்துல தொடர்ந்து விசுவாச வீரர்களை நம்ம அடுத்தடுத்து அடுத்து அடுத்து பார்க்க முடியும். ஆனா இந்த விசுவாச வீரர்களுடைய பட்டியல்ல ஆதாமுடைய பேரோ, ஏசாவுடைய பேரோ, சவுலுடைய பேரோ, சர்வ ஞானியா இருந்த சாலமோனுடைய பெயரோ இடம்பெறவே இல்லை. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவரோட இருக்கிறோம். ஆனா ஆண்டவரோட தான் இருக்கிறோமாங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அநேகர் ஆலயத்துக்கு போறோம், ஜெபிக்கிறோங்கிற பேர்ல ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கு? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். இந்த ஏனோக்குடைய வாழ்க்கையில வாசிக்கிறோம், அவன் விசுவாசத்தினால் மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு சொன்னா கர்த்தர் இந்த ஏனோக்குக்கு அறிவிச்சிருக்கணும், ஏனோக்கு, இந்த உலகத்துல மரணத்தை நீ முதலாவது காண மாட்ட. நீ இந்த உலகத்துல நீ வாழும் பொழுதே மரணத்தை காணாதபடி நான் உயிரோட கூட எடுத்துக்கொள்ளுவேன்னு சொல்லி ஏனோக்குகிட்ட ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கணும். ஆனா இந்த வாக்குத்தத்தம் பெற்ற ஏனோக்கு அதை முழுமையா விசுவாசிச்சார். ஏனோக்குக்கு முன்னாடி யாராவது உயிரோட கூட எடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா யாருமே இல்லை. ஆனாலும் தேவன் சொன்ன வார்த்தைய முழுக்க முழுக்க விசுவாசித்தார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவுடைய வருகையில் மரித்தவர்களோடு கூட உயிரோடு இருக்கிற நாமும் கூட மறுரூபமாக்கப்பட்டு அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதை நன்றாக ஏனோக்கு அறிந்திருந்தார். அதனால கிறிஸ்துவுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களுக்கு இவர் முன் அடையாளமாக அவர் விளங்கினார். நாலாவது ஏனோக்கு குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, தேவனால ஏனோக்குக்கு ஒரு நற்சாட்சி கிடைச்சிருந்துச்சு. என்ன நற்சாட்சின்னு பார்க்கலாம். எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்துல அநேகர் இல்ல, சிலர் மட்டும்தான் ஆண்டவர்கிட்ட நற்சாட்சி பெற்றிருந்தாங்க. மோசேவை குறிச்சு ஆண்டவர் சொல்லும்போது என்னுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் சொன்னார். தானியேலை குறித்து பேசும் பொழுது என்னுடைய இருதயத்துக்கு கர்த்தருக்கு பிரியமான புருஷன் சொல்லி பெயர் பெற்றார். தாவீதும் அப்படிதான். இந்த ஏனோக்குடைய வாழ்க்கையில அவருக்கு கிடைச்ச நற்சாட்சி நம்ம பார்க்கும் பொழுது தேவனுக்கு பிரியமானவன் அப்படிங்கிற சாட்சிய இந்த ஏனோக்கு பெற்றிருந்தார். தேவஜனமே, பொதுவா ஒருத்தருக்கு இன்னொருத்தரை பிடிக்கணும்னு சொன்னா அவங்களுடைய குணாதிசயம் ஒற்று போகணும். ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு ஒருவருக்காக ஒருவர் விருப்பு வெறுப்புகளை விட்டு சரியா வாழும்போது மட்டும்தான் அவர்களோடு கூட அந்த நட்பு தொடரும். அதே போலதான் கர்த்தர் சொல்லுகிறார் ஏனோக்கை பார்த்து, இவர் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொன்னா ஏனோக்கு கர்த்தருக்கு எதெல்லாம் பிரியம் அப்படிங்கிறத அறிந்திருந்து செயல்பட்டதுனாலதான் ரெண்டு பேரும் முன்னூறு வருடம் ஒன்றாக சஞ்சரிக்க முடிஞ்சது. இன்னைக்கு நாம ஆண்டவரோட சஞ்சரிக்கணும்னு நினைச்சா வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கணும். தேவனுக்கு எது பிரியம் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்தா தான் அவரோட கூட சஞ்சரிக்க முடியும். தேவனை துக்கப்படுத்திட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சுட்டு தேவன் எதையெல்லாம் அருவருக்கிறாரோ அதை நம்மளுடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் அந்தரங்க காரியத்திலையும் வைத்து கொண்டு தேவனோட சஞ்சரிக்கணும்னு சொன்னா தேவன் ஒருபோதும் அவர்களோட கூட வாசம் பண்ண மாட்டார். ஐந்தாவது காரியம், இந்த ஏனோக்கு ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். யூதாவின் புஸ்தகம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தமக்கு விரோதமாய் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோட கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான்.
இந்த ஏனோக்கு ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து கர்த்தருடைய வருகையை குறித்து இந்த பூமியை எச்சரிக்கிறதற்காக தீர்க்க தரிசனங்களை அவர் எழுதி வைத்தார். ஆண்டவருடைய வருகையில பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு இவர் முன் அடையாளமா மாறினார். தேவஜனமே, இவருடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் தேவனுக்கு பிரியமா ஆண்டவரோடு கூட வாழ்ந்ததுக்கு இதுதான் காரணம். தேவஜனமே, இன்னொரு ஊழியக்காரருடைய வாழ்க்கையை குறித்து நான் வாசிக்கும் பொழுது என்னை அதிகமா ஒரு கவர்ந்த பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் யார் அப்படின்னு சொன்னா ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த். அவருடைய வாழ்க்கையில அவர் கல்வி அறிவு குறைவாக தான் பயின்றவர். அவ்வளவு அவருக்கு எழுத படிக்க கூட சரியா தெரியாது. அவருடைய மனைவி இடத்துல அவர் கற்றுக்கொண்டு எழுத்து கூட்டித்தான் வேதாகமத்தை வாசிப்பார். ஆனா அவருடைய ஊழியம் மிகவும் வல்லமையாக இருந்துச்சு. அநேகருடைய வியாதிஸ்தர்களை குணமாக்கினார். அநேக மரித்தவர்களை கூட உயிரோடு கூட எழுப்பியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வல்லமையாக ஊழியம் செய்தவர் அவர். இப்படிப்பட்டவருடைய நாட்களை தான் லெஸ்டர் சோமரால்னு சொல்லிட்டு ஒரு ஊழியரும் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அவர்களை சந்தித்து இந்த தேவ வல்லமையுடைய ரகசியத்தை அறிந்து கொள்ளணும்னு சொல்லி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தார். ரெண்டு பேருமே ஒரு மீட்டிங்ல கலந்து கொண்டாங்க. அந்த லெஸ்டர் சோமரால் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் கிட்ட கேட்கிறார், ஐயா உங்களை பார்க்கணும், எனக்கு எப்படியாவது எங்களுக்கு சமயம் கொடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது அவர் தங்கி இருந்த ஓட்டல் விடுதியுடைய விலாசத்தை கொடுத்து நாளைக்கு காலையில என்னை வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அடுத்த நாள் காலையில இந்த லெஸ்டர் சோமரால் அவர்கள் தங்கி இருந்த விடுதிக்கு அவர் போயிருக்கிறார். போன உடனே கையில ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு போயிருக்கிறார். அந்த ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் ஊழியக்கார் சொன்னாரா, கடுமையான வார்த்தையை பேசி அந்த குப்பையை வெளியில தூக்கி போட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் கையில பார்த்திருக்கிறார், ஐயா நான் பேப்பர் தானே வச்சிருக்கேன், நியூஸ் பேப்பர் தானே வச்சிருக்கேன் அப்படிங்கும் பொழுது, நீ கையில வச்சிருக்கிற நியூஸ் பேப்பர்னு சொல்ற உலகத்தில் உள்ள எல்லா அசுத்தமும் குப்பையும் அதுல இருக்கு. ஏன் ரூமுக்குள்ள வேதாகமத்துக்கு மட்டும்தான் அனுமதி. அந்த ரூம்ல இந்த குப்பையை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாராம். அப்பத்தான் இந்த ஊழியக்காரருக்கு தெரிஞ்சது இவருடைய வல்லமையுடைய ரகசியம் இதுதான் சொல்லி. தேவஜனமே, நீங்க ஆண்டவரோட சஞ்சரிக்க விரும்பினா தேவனுக்கு பிரியமானது எது, தேவனுக்கு பிரியம் இல்லாதது எதுன்னு சொல்லி வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்க, ஜெபிங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் நீக்குங்க. கர்த்தர் உங்களோடு கூட உலாவுவார். நீங்களும் அவரோட கூட இருப்பீங்க. அவருடைய வார்த்தைகளை கேட்க முடியும். உங்க வாழ்க்கை உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூமிக்கு ஆசீர்வாதமா அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமா நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, ஏனோக்கு ஒரு குடும்பஸ்தனாய் இருந்தாலும் தேவனோடு கூட சஞ்சரித்தார். அதே போல அவருடைய வாழ்க்கையில முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் எதை குறிக்குதுங்கிறத நாங்க பார்த்தோம். அவர் ஒரு தீர்க்க தரிசிங்கிறத குறித்து பார்த்தோம். அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாகவே தேவனுக்கு பிரியமானவன் சொல்லி சாட்சி பெற்றதையும் பார்த்தோம். ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்துடைய வாழ்க்கையில அவருடைய ரூம்ல கூட பரிசுத்த வேதாகமத்தை தவிர வேற எந்த காரியத்துக்கும் இடம் அளிக்கவே இல்லை. அதனாலதான் அவருடைய வாழ்க்கையிலும் தேவனோடு கூட சஞ்சரித்த ஒரு வல்லமையான ஊழியராய் அவர் இருந்தார். இன்னைக்கு நாங்களும் தேவனோட சஞ்சரிக்கணும்னா இப்படிப்பட்ட குணாதிசயங்களை எங்க வாழ்க்கையில கொண்டு வரும் பொழுது நீர் பாரபட்சம் இல்லாத தேவன், எங்களோடும் சஞ்சரிக்க நீர் வல்லமை உடையவராய் இருக்கிறீர். இந்த செய்தியை பார்த்து யாரெல்லாம் ஆண்டவரே உங்களோடு நாங்க சஞ்சரிக்கணும்னு சொல்லி கேட்கிறாங்களோ அவர்களும் உம்மோடு கூட இருக்கட்டும். நீங்க அவங்களோட கூட இருங்கப்பா. அந்த வழியை கற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து பார்த்து அதுல நடங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். God bless you.